தொண்ணூத்தி ஒன்பது ராஜ்ய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே அகில இந்தியாவில் உயர்கல்வியை தமிழ்நாடு உச்சநிலைக்கு கொண்டு சென்றிருக்கிற முடிய முதலமைச்சர் துணைவேந்த நியமனத்தில் ஆளுநர்கள் தான் செய்ய வேண்டும் என்ற தடையை நீக்கி மாநில அரசே மாநில முதல்வரே துணைவேந்த நியமனத்தில் தேர்வு செய்யலாம் என்ற உரிமையை பெற்று பல்கலைக்கழகங்களில் நலன் காத்த மாணவர்கள் நலன் காத்த முதல்வர் என்பதையும் விட அனைத்து மாநில முதலமைச்சருக்கும் அந்த உரிமையை பெற்று தந்த முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர்களை வணங்கி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே மதுரை மாவட்டம் மதுரை மேற்கு தொகுதியில் விளாங்குடியில் அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரி அமைக்க வேண்டும் என்று மாண்பு உறுப்பினர் கோரிக்கை வைத்திருக்கிறார் தற்போது அவர் கேட்டிருக்கிற அந்த தொகுதி உள்ளடங்கிய மதுரை மாவட்டத்தில் மூன்று அரசு கலை அறிவியல் கல்லூரியும் இருபத்தி ஒன்று பெறும் அரசு கலை அறிவியல் கல்லூரியும் செயல்பட்டு வருகிறது அதில் மதுரை மாவட்டத்தில் ஸ்ரீ மீனாட்சி அரசு மகளிர் அறிவியல் கல்லூரி அவர் கேட்ட இடத்திலிருந்து மூணு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரத்திலும் திருமங்கலத்தில் பதினேழு கிலோமீட்டர் தூரத்திலும் மதுரையில் காமராஜர் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரி சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் கல்லூரிகள் இருக்கிற காரணத்தால் தற்போது மாணவ மாணவருடைய உயர்கல்வி தேவைக்கு நிறைவு செய்து வருவதால் மதுரை மேற்கு தொகுதி விளாங்குடி பகுதியில் அரசு நிலத்தில் இருபாலருக்கான கலை அறிவியல் கல்லூரி துவங்க வேண்டிய சூழல் இப்போது எடவில்லை என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்பு பேரத்தில் மதுரை மேற்கு தொகுதியில் எந்த ஒரு கல்லூரியும் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் மதுரையில் ஒரு அரசு கல்லூரி மகளிருக்காக மீனாட்சி அரசு கல்லூரி துவங்கப்பட்டது அதற்கடுத்து இதுவரை எந்த பகுதியிலும் தொடங்கவில்லை இன்னைக்கு பதினேழு லட்சம் மக்கள் வாழ்கிற மதுரையில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இதே கேள்வியை நான் இங்கே உயர்கல்வித்துறை அமைச்சராக மாண்பு அமைச்சர் அவர்கள் இருக்கும்போது பொன்முடி அவர்கள் இருக்கும்போது இதே கேள்வியை கேட்டேன் உறுதியாக அந்த கல்லூரி அமைத்து கொடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார் ஆனால் மாண்பு அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பல தகவலை சொல்லியிருக்கார் ஆனால் அதெல்லாம் அரசு சுய உதவி பெறும் கல்லூரிகள் அங்கெல்லாம் கட்டணம் கூடுதல் அதே நேரத்தில் காமராஜர் பொருட்களை உறுப்பு கல்லூரி இருக்குன்னா அங்கேயும் கட்டணம் கூடுதல் அங்கேயும் அரசு ஆசிரியர்கள் இல்ல அங்க பயிற்சி வைக்கிறது ஆசிரியர்கள் அந்த கல்லூரியை அரசு கல்லூரியாக சொல்லி முடிச்சு அரசு கல்லூரியாக மாற்றி கொடுக்கப்படும் என்று அதுவும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை ஆசிரியர்கள் இருக்காங்க கல்லூரி நடக்கு மறுபரிசீலனை கேளுங்க பற்றாக்குறை பற்றாக்குறை ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது எனவே மாணவர் சேர்க்கை அதிகமாக இருக்கிறது எனவே இந்த இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கல்லூரிகளுக்கு கட்டணங்கள் அதிகமாக இருக்கு அரசு கல்லூரினா கட்டணம் குறைவாக மறுபரிசீலனை பண்ணுவீங்களான்னு கேக்குறீங்க மறுபரிசீலனை பண்ணி இது உறுதியாக ஏற்கனவே இங்கே வாக்குறுதி கொடுக்கப்பட்டது மாண்பு முதலமைச்சர் இருக்கும்போதே சொன்னார் எங்க முதலமைச்சர் செய்து கொடுப்பார் கொடுத்து கொடுப்பார் நிறைவேற்றி கொடுப்பப்படும் என்று சொல்லியிருந்தார் மாண்மிகு அமைச்சர் அவர்கள் மாண்மிகு பேரவை தலைவர் அவர்களே நான்கு ஆண்டுகளில் கழக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இருபத்தி ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரி கூட்டுறவுத்துறை மூலம் ஒரு கலை அரசு அறிவியல் கல்லூரி இந்து சமய அறநிலையத்துறை மூலம் சட்ட போராட்டம் நடத்தி நான்கு அரசு கலை அறிவியல் கல்லூரி என்று இந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ஏழு கல்லூரிகளை திறப்பதற்கு உத்தரவிட்ட அரசு நமது அரசு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறேன் என்று சொன்னார் மூத்த சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருந்தவர் கூட்டுறவுத்துறையை தன் கையில் வைத்திருந்தவர் தளபதி தலைமையில் கூட்டுறவுத்துறை கல்லூரி துவங்கும் போது அவர்கள் துறை அமைச்சராக இருந்தபொழுது அவர் தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கலாம் என்பதையும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி மாணவர்கள் நலன் கருதி நீங்கள் சொல்லுகின்ற இடத்தில் மாணவருடைய எண்ணிக்கை கல்லூரியினுடைய தேவை அறிந்து முதலமைச்சரிடம் கருத்துரு பெற்று உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை உறுப்பினர்களுக்கு பேரவை தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொடுக்கிறேன் கூட்டுறவுத்துறை மூலமாக ஒரு கல்லூரி நீங்களே அமைச்சிருக்கலாம் கூட்டுறவுத்துறை என்பது சாதாரண ஏழை எளிய மக்களுடைய பணத்தில் சங்கத்தை உறுப்பினர்களை கொண்டு நடத்துறது எனவே நான் அதுக்குள் வரவில்லை என்னுடைய கேள்வி மட்டும் சொல்லுகிறேன் பத்து ஏக்கர் நிலம் இருக்கிறது அரசு புறம்போக்கு நிலம் இருக்கிறது வசதியான இடம் ஆனா இதுவரை அரசு கல்லூரி ஆண்களுக்கான கல்லூரியே மதுரையில் ஆண்களுக்கான கல்லூரி இல்லை எனவே அரசு கல்லூரி மதுரையிலே அமைக்க வேண்டும் அதே நேரத்தில் பேரவைத் தலைவர் கூடுதலாக எங்களுடைய தொகுதியில் மேலும் இதுவரைக்கும் ஒரு விளையாட்டு திடல் கூட இல்ல அதை கேட்டிருந்தேன் அது அமைத்து கொடுக்க இரண்டே கோடியில் அமைக்கப்படும் என்று சொல்லி

தான் வந்து ஏன் இல்ல அமைச்சர் அமைச்சர் சொல்லுங்க அமைச்சர் பேரவைத் தலைவர் அமைச்சர் சொல்லுங்க இல்ல செல்லூர் ராஜு கேள்வி நீங்க உட்காருக்க செல்லூர் பேரவைத் தலைவர் செல்லூர் ராஜு பேசு மான்முகி செல்லூர் ராஜு பேசுங்க பேரவை தலைவர்கள

பேரவைத் தலைவர்களே அருள் கூர்ந்து நான் ஏற்கனவே இங்க இதே சபையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இது உயர்கல்வித்துறை அமைச்சரால் வாக்கு சொல்லியாச்சு ஏற்கனவே இந்த கேள்வி வந்திருக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அமைச்சர் உறுதி தந்திருக்காங்க மறுபரிசீலனை பண்ணுங்களான்னு கேட்டாம இருக்க சரி மறுபரிசீலனை செய்து உடனடியாக அந்த பகுதியில் ஒரு அரசு கல்லூரியை ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்

முதல் ஐந்தாண்டில் இருபத்தி ரெண்டாயிரத்தி கல்லூரிகள் நீங்கள் அமைத்தது அடுத்த அடுத்த ஐந்தாண்டு மீண்டும் கல்லூரிகள் முதல் ஐந்தாண்டில் பதினெட்டு அடுத்த ஐந்தாண்டில் இருபத்தி ரெண்டு ஆனால் நான்கே ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு கல்லூரிகளை அமைப்பதற்கு உத்தரவிட்டவர் நம்முடைய முதலமைச்சர் எனவே கேளுங்கள் தரப்படும் என்ற கோரிக்கையை ஏற்று முதலமைச்சரிடம் உங்கள் கருத்தை சொல்லி பரிசீலித்து துறையின் ரீதியாக நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ளப்படும் என்பதையும் நீங்கள் இங்கே துறை மூலம் அதில் ஏற்படுகிற சிக்கலை சொன்னீர்கள் நீங்களே கல்வி அமைச்சரோடு சொல்லி அதை செய்திருக்கலாம் என்பதையும் மாண்பு உறுப்பினர்களுக்கு எடுத்துச் சொல்லி மேற்கொண்ட பதிலை பேரவைத் தலைவராக உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள் வினாக்கள் விடைகள் நேரம் முடிவு